ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்பொழுது November மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். கடகராசிக்கு November மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 6, 9 கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே உச்சமடைந்திருப்பது என்பது இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் தெய்வ கடாட்சமும் பூர்ணமாக கிடைக்கும். எந்த ஜாதகமாக இருந்தாலும் 9ஆம் வீட்டு அதிபதி ராசியிலே அமர்ந்தால் என்பது மிகப்பெரிய யோகம். அதுவும் உங்களுடைய ராசிக்கு 9 கூடிய குரு பகவானே உங்களுடைய ராசியில் உச்சமடைந்து இருப்பது என்பது மகத்தான யோகத்தை கொடுக்கக்கூடிய செயலாகும். ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர் 5, 10 கூடிய செவ்வாய் பகவானை ஐந்தாம் பார்வையாக பார்வையை செய்வதால் மாதம் முழுவதுமாக தர்ம கர்மாதி யோகம் உண்டாகிறது. ஆக ராசியிலே குரு பகவான் உச்சம், அவர் பார்வை 5ஆம் வீட்டுக்கும் 7ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கும் கிடைக்கிறது. அதுவும் செவ்வாய்க்கு கிடைப்பதினால் தர்ம கர்மாதி யோகத்தால் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பரிபூர்ணமான நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கும் ஏற்றாற்போல் மிக பெரிய அளவிலே கை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. ஆனால் தெய்வ கடாட்சம், மதிப்பு, மரியாதை, பணம், பேர், புகழ் என்று சகலவிதமான சௌபாகியங்களுடன் உங்களுடைய வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் நிச்சயமாக அமையும். அதுவும் அற்புதமான முறையிலே தர்ம கர்மாதி யோகம் அமைந்துள்ளது என்பது மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். ஜனன காலத்தில் இப்படிப்பட்ட கிரக அமைப்பிலிருந்து இப்படிப்பட்ட தசாபுத்திகள் நடந்தால்தான் எந்த மனிதனும் மிகப்பெரிய VIP ஆகவும் சாதனை படைக்கக்கூடிய அமைப்பாகவும் அமையும். அப்படிப்பட்ட யோகமான கோச்சார கிரகங்கள் அமைந்துள்ளதால் கடகராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கடந்த காலத்தில் 12 இருந்த குரு பகவான் தற்காலிகமாக ஒரு ராசியிலே உச்சமடைந்திருந்தால் மிக மிக முக்கியமான பொற்காலமாக இது அமையும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதே கடகராசிக்காரர்களுக்கு ஒன்றாம் வீட்டு பலன் அற்புதமாக இருக்கிறது என்பதை மிக தெளிவாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சூரியன். அவர் நாளிலே நீசமடைகின்றார். 2லே ராகு கேது சம்பந்தமாக இருக்கிறது. அவர் நாளிலே நீசமடைந்தாலும் 2ஆம் தேதிக்கு பிறகு 4ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் உடன் சேர்வதால் நீசபங்கம் அடைகின்றது. ஆக பொதுவாக 2லே ராகு கேது சம்பந்தால் குடும்பத்தில் சிக்கல், பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை, நிம்மதி இல்லை என்ற பிரச்சனைகளாம் இருக்கும். இருந்தாலும் வீடு கொடுத்த கிரகம் நீசபங்க ராஜயோகம் அடைவதால் குடும்பத்திலும் மகிழ்ச்சி, பொருளாதார ஏற்றம், கடன் இருந்தால் கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய அமைப்புகள், உங்கள் சொல்லுக்கும் ஒரு செல்வாக்கு கட்டாயம் உண்டாகும். சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். காரணம், 2லே கேது இருந்தாலும் 2ஆம் வீட்டு அதிபதி நீச்சபங்க ராஜயோகம் அடைந்திருப்பதே அதற்கு முழு முக்கிய காரணம். ஆக கடகராசிக்காரர்களுக்கு குடும்பத்திலும் மகிழ்ச்சி, பொருளாதார மேன்மை, உங்களுடைய கனவுகளும் எண்ணங்களும் திட்டங்களும் நிறைவேறுது, உங்களுடைய சொல்லுக்கு செல்வாக்கு உண்டாவது, கடன் இருந்தால் கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு என்ற சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். இருந்தாலும் ரெண்டிலே ராகு கேது இருப்பதினால் வார்த்தை பிரயோகம் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. மற்றவர்களுடைய குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடாமலும் உங்களுடைய குடும்ப விஷயத்தில் மற்றவர்கள் தலையிடாமல் நீங்கள் பார்த்து கொண்டாலே போதுமானதாக அமையும் என்பது தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் புதன். அவர் 5லே யோகக்காரனும் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பதினாலும் குரு பகவானுடைய உச்சகுருவினுடைய பார்வையும் கிடைப்பதினால் மூன்றாம் இடம் மிக பெரிய அளவிலே பலமடைகிறது. அதனால் உங்கள் தைரியம் வீரியம் அற்புதமாக இருக்கும். பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் வெற்றி பயணங்களாக அமையும். இளைய சகோதர சகோதரருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். நண்பருடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். VIP தொடர்புகள் கிடைக்கும். வெளியூர்களிலிருந்தும் வெளிநாட்டுகளிலிருந்தும் நீங்கள் கடந்த காலத்தில் உழைத்த உழைப்புக்கு தங்கு தடையாக இருந்த அந்த காரியங்களெல்லாம் தடைகளை மீறி வெற்றி செய்திகளாக வரும். அதனால் உங்கள் மனம் குளிரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். மூன்றாம் வீட்டு அதிபதியும் மூன்றாம் வீட்டுக்கு காரணமான செவ்வாய்க்கு குரு சம்பந்தம் இருப்பதால் மிக பெரிய வெற்றியை நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் கட்டாயம் அடைவீர்கள். ஆனால் தைரியமாக துணிந்து நீங்கள் காரியங்கள் விட்டுப்போன காரியங்களெல்லாம் மீண்டும் இறங்கலாம். மிக பெரிய வெற்றி உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது என்பதே மூன்றாம் வீடும் மூன்றாம் வீட்டு அதிபதியும் புதனும் செவ்வாயும் கொடுக்கக்கூடிய அற்புதமான பலன்கள் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு சாதனை படைக்கலாம். உங்களுடைய ராசிக்கு 4 கூடிய சுக்கிரன். அவர் மாதம் 1ஆம் தேதி மட்டும் தான் வீட்டிற்கு 12 நீசமடைகிறார். மறுநாள் அவர் தான் சொந்த வீட்டிலே ஆட்சி பெறுகின்றார். அங்கு சூரியனுக்கு நீசபங்க ராஜயோகத்தையும் அவர் உருவாக்குகின்றார். நாலாம் வீட்டு அதிபதி 4 ஆட்சி பெற்றிருப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது, இன்ப சுற்றுலா என்று பலவிதமான நன்மைகள் கட்டாயம் உங்களுக்கு உண்டாகும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சாதனை புரிவார்கள். தாயின் மூலமாகவும் தகப்பன் மூலமாகவும் பலருக்கு லாபங்கள் வரும். குறிப்பாக பெண்களுக்கு தன் தாயின் மூலமாக சொத்து சுகங்களோ அல்லது ஆடை ஆபரணங்களோ பொன்னகைகளோ வரக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் உண்டாகலாம். அது வசதியான குடியிருப்பு மாற்றங்களோ அல்லது வசதியான வாகனங்களை வாங்கக்கூடிய யோகங்களோ பலருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டது. காரணம், நாலாம் வீட்டு அதிபதி நாளிலே ஆட்சி பெற்றிருப்பது என்பது மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய அமைப்பாகும். கடகராசி ஆண்களும் பெண்களும் நான்காம் வீட்டின் மூலமாக பலவிதமான அதிர்ஷ்டங்களை இந்த மாதம் கட்டாயம் அனுபவிப்பார்கள் என்பது தெளிவாக தெரிகின்ற உண்மை. சரியான முறையில் நீங்கள் இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 5 கூடிய செவ்வாய் அங்கு ஆட்சி பெற்று உடன் 3, 12 கூடிய புதனுடன் இருக்கின்றார். குருவினுடைய உச்ச பார்வையை வாங்குவதனால் ஐந்தாம் வீடு மிக பெரிய அளவிலே வலிமை அடைகின்றது. விரையாதிபதி புதன் இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் பிள்ளைகளுக்காகவும் குடும்பத்திற்காகவும் சகோதர சகோதரிகளுக்காக ஆகக்கூடிய சுப விரயங்களாக இருக்குமே தவிர வீண் விரய செலவுகள் இருக்காது. ஒரு சிலருக்கு கடன்களும் வரலாம். அந்த கடன் அத்தனையும் சுப கடன்களாக இருக்கலாம். காரணம், குரு யோகத்தை கொடுக்கக்கூடியவராக இருந்தாலும் அவர் 6 கூடியவர் என்பதால் கடன் வாங்கலாம். அந்த கடன் அத்தனையும் சுப கடன்களாக அமையும் என்பதை நீங்கள் ஞாபகத்தை வைத்துக் கொள்ளலாம். பிள்ளைகளுக்கு இந்த காலகட்டத்தில் பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். பெண்கள் பலர் கர்ப்பம் தரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த ஒரு மாதத்தில் பலருக்கு பெண்கள் கர்ப்பஸ்திரி ஆவார்கள். ஏற்கனவே கர்ப்பமுற்றிருக்கின்ற பெண்களுக்கு சுபப்பிரசவம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உள்ளது. பெரியவர்கள் பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய ஆவலாக இருப்பவர்களுக்கு பலருக்கு அப்படிப்பட்ட பாக்கியங்களும் உண்டாகும். காரணம், ஐந்தாம் வீட்டு அதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று உச்சம் பெற்ற குருவால் பார்க்கக்கூடிய கிரக அமைப்பு என்பது சாதாரணமான கிரக அமைப்பல்ல. மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பாகும். ஆக ஐந்தாம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் பாக்கியங்களும் கட்டாயம் உண்டாகும். அதுவும் தர்ம கர்மாதி யோகம் என்பதால் கூடுதலான அதிர்ஷ்டம் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் தழுவிக்கொள்ளும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் குரு பகவான். அவர் தான் வீட்டிற்கு 8 உச்சமடைந்திருப்பதால் போட்டி, பொறாமை, வம்பு, வழக்கு, நோய் நொடி எல்லாம் கட்டுக்குள் இருக்கும். கடன்கள் இருந்தாலும் உங்களை கவலைப்படக்கூடிய கடன்களாக இருக்காது. அதனால் கடனை பற்றியோ எதிரியை பற்றியோ நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆறாம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்கள் நிச்சயமாக உங்களுக்கு வராது என்பதே உண்மையாகும்.
உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சனி பகவான். அவர் 9இல் இருக்கிறார். 7ஆம் வீட்டையும் குரு பகவான் பார்வை செய்கிறார். 7 கூடிய சனியும் குரு பகவான் பார்வை செய்வது களத்திரக்காரன் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதால் 7ஆம் வீட்டின் மூலமாக சகல சௌபாகியங்களும் இந்த மாதம் கடகராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உண்டாகும். திருமணம் ஆனவர்கள் சௌக்கியமாகவும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்பாகவும் பெரிய அளவிலே சந்தோஷத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். திருமணம் ஆகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சிறிய முயற்சியிலே அற்புதமான முறையிலே திருமணம் பாக்கியம் கட்டாயம் கூடி வரும். சரியான முறையில் வேலை இல்லாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கணவன் மனைவியாக இருந்தால் அவர்களுக்கு சிறப்பான வேலையும், ஒரு சிலர் வேலைக்காகவோ தொழிலுக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதன் மூலமாக ஏற்றமான வாழ்வு எதிர்காலத்துக்கு கட்டாயம் அமையும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடிய சனி பகவான். அவர் 9இலே குரு பார்வை வாங்குகிறார். 8இலே இருக்கக்கூடிய ராகுவால் பெரிய சங்கடங்கள் வராது. இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். பெரியவர்கள் உணவு வகையில் மிகவும் கட்டுப்பாடாக இருக்க வேண்டும். கண்ட இடத்தில் உணவு உட்கொள்ளக்கூடாது. தேவையில்லாமல் நோய்கள் வரலாம். வண்டி வாகனங்களில் செல்லக்கூடியவர் மிக ஜாக்கிரதையாக செல்ல வேண்டும். இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அதுதான் 8இலே இருக்கக்கூடிய ராகு பகவான் செய்யக்கூடிய வேலை. காரணம், ஏதோ ஒரு வகையில் சங்கடங்களையோ ஒரு சிலருக்கு விபத்துக்கள் வரக்கூடிய சந்தர்ப்பங்களும் சரியான தசாபுத்தி இல்லாதவர்களுக்கு வரலாம் என்பதால் 8இலே இருக்கக்கூடிய ராகுவால் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். ஆனால் எதிலும் கவனம் தேவை என்பதை நினைவில் கொள்க. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் குரு பகவான். அவர் உங்களுடைய ராசியிலே உச்சமடைந்து 9இல் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்வை செய்வதனால் பாக்கியங்கள் பெருகும். அது தந்தையாலும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் பெரியவர்களுடைய சொத்து சுகங்கள் வரலாம். தெய்வ கடாட்சத்தின் மூலமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் யோகமும் ஒரு சிலருக்கு பட்டம் பதவிகளும் தேடி வரலாம். ஒரு சிலருக்கு நீண்ட நாட்களாக தீராத பிரச்சனைகள், அது எந்த பிரச்சனையாக இருந்தால் தீரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகலாம். குலதெய்வத்தினுடைய அருளும் புண்ணிய நதிகள் என்று சொல்லக்கூடிய சப்த நதிகளுக்கு சென்று நீராடக்கூடிய பாக்கியங்கள் பலருக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சிலர் தானம் தர்மங்களையும் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் செவ்வாய். அவர் 5இலே ஆட்சி பெற்று குருவினுடைய பார்வையும் இருப்பதினால் உடன் விரையாதிபதியும் இருப்பதனால் தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய யோகமான வளர்ச்சியான மாதமாக இது அமையும். வேலையில் பணியில் இருப்பவர்களுக்கு அது அரசாங்க உத்தியோகமோ தனியார் உத்தியோகமோ இருந்தாலும் அதில் மனநிறைவும் பதவி உயர்வும் பண உயர்வும் கட்டாயம் வரும். பலருக்கு விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றமும் கிடைக்கலாம். ஒரு சிலருக்கு வெளியூர்களுக்கும் 12ஆம் வீட்டு அதிபதி சம்பந்தப்பட்டிருப்பதால் ஒரு சிலருக்கு வெளிநாடுகளுக்கும் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். ஆக 10ஆம் வீட்டு அதிபதி வலிமையோடு தர்ம கர்மாதி யோகத்தோடு இருப்பதால் மிக சிறந்த பொருளாதாரம் மேம்பாடும் தொழில் வளர்ச்சியும் அதனால் உங்களுடைய வாழ்க்கை தரங்களும் சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். கடந்த மாதத்தில் அப்படி இருந்தாரே இவர் இப்போ ஓஹோ என்று இந்த ஒரு மாதத்திலே வளர்ந்து விட்டாரே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம் பலருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் 10ஆம் வீட்டின் மூலமாக உள்ளது. ஆக கடகராசிக்காரர்கள் சரியான முறையில் இந்த காலகட்டத்தை நிச்சயமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த ராசிக்கு 11 கூடியவர் சுக்கிரன். ஆரம்பத்தில் ஒரு நாள் மட்டும் 3இலும் பிறகு அவர் 4இலே ஆட்சி பெறுகின்றார். தான் வீட்டிற்கு அவர் 6இலே இருந்தாலும் ஆட்சி பெற்றிருக்கின்ற காரணத்தினால் எடுத்த காரியங்கள் முழுமையாக வெற்றியடையும். அதற்கு முழு முக்கிய காரணம் 5இல் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 11ஆம் வீட்டை பார்ப்பதே காரணம். உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி. அதனால் எடுத்த காரியங்கள் அத்தனை வெற்றியடையும். அவர் குருவினுடைய பார்வை வாங்கி பார்ப்பதினாலும் அந்த வீட்டதிபதியும் ஆட்சி பெற்றிருப்பதினால் நினைத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றியடையும். மூத்த சகோதர வகையில் எல்லா விதமான நன்மைகளும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீரும். எதிலும் வெற்றி, எங்கேயும் வெற்றி என்கின்ற வாய்ப்பு இந்த மாதம் கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமாக அமைந்துள்ளது என்பதை நினைவில் கொள்க. உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் புதன். அவர் 5இலே குரு பார்வையுடன் செவ்வாயுடன் இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவீரியங்களாகவும் குழந்தைகளுக்காகவும் எதிர்கால நலனுக்காக இருக்குமே தவிர வீண் விரிய செலவுகள் இருக்காது. ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்களும் அமையும். வியாபாரத்திற்காக வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களும் பலருக்கு அமையும். ஆக கடகராசிக்கு இந்த மாதம் மிக ஏற்றமான முன்னேற்றமான அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக அமையும். கிரகங்கள் சாதகமாக உள்ளது. நீங்களும் அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய அளவிலே வெற்றி கொடியை நாட்டுங்கள்.